வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். பயங்கரவாத அமைப்புகளுக்கு பயிற்சி மற்றும் ஆதரவு என்ற மோசமான வேலையை அமெரிக்காவுக்காக 3 தசாப்தங்களாக செய்தோம் என்று பேட்டி ஒன்றில் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ள பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப், பிரிட்டன் மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்காகவும் பயங்கரவாதத்திற்கும் ஆதரவளித்தோம். ஆனால் இது பெரிய தவறு. இதனால் பாகிஸ்தான் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானில் மேற்கத்திய நாடுகளுக்கு எதிரான போரிலும் இரட்டை கோபுர தாக்குதலை தொடர்ந்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலிலும் பாகிஸ்தான் பங்கு கொள்ளவில்லை என்று தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு ஆதரவும் நிதியுதவி அளிப்பதும் நீண்ட காலமாக நடந்து வருகிறது. இதுகுறித்து india குற்றம் சாட்டி வந்தாலும் அதனை பாகிஸ்தான் மறுத்தது. தற்போது காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தின் பின்னணியில் பாகிஸ்தான் உள்ளது என india கூறியுள்ளது. ஆனால் வழக்கம் போல் பாகிஸ்தான் மறுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பல்கலை துணைவேந்தர்களின் மாநாடு கவர்னர் ரவி தலைமையில் ஊட்டியில் தொடங்கியது. துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் தொடங்கி வைத்தார். மாநாட்டில் 32 பல்கலைகளின் சார்பில் பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். தமிழக அரசு பல்கலை துணைவேந்தர்கள் யாரும் பங்கேற்கவில்லை. போலீசாரை பயன்படுத்தி முன்கூட்டியே திட்டமிடப்பட்டிருந்த மாநாட்டில் மாநில பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை பங்கேற்க விடாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் தடுத்த விதம் அவசர நிலை நாட்களை நினைவூட்டுவதாக கவர்னர் RN Ravi தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் EPS வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மோப்ப நாய் உதவியுடன் போலீசார் வெடிகுண்டு ஏதேனும் வைக்கப்பட்டுள்ளதா என தீவிர சோதனை நடத்தினர். இமெயில் எங்கிருந்து அனுப்பப்பட்டது, அதை அனுப்பியது யார் என்ற கோணங்களில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர். காஞ்சி சங்கர மடத்தின் இளைய பீட்டாதிபதியாக ஆந்திராவை சேர்ந்த கணேச சர்மா டிராவிட் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி அட்சய திருதியை நாளில் தீட்சை வழங்கப்படும் என்று சங்கரமடம் அறிவித்துள்ளது. விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்திற்கு தடை விதிப்பது என்பது அதிகார சமநிலை கொள்கைக்கு எதிரானது என உச்சநீதிமன்றத்தில் கூறியுள்ள மத்திய அரசு, பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் பார்லிமெண்டின் 2 அவைகளிலும் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. சட்டத்தின் அரசியலமைப்பு உறுதித்தன்மையை ஆராயும் அதிகாரம் சந்தேகத்திற்கிடமின்றி உச்சநீதிமன்றத்திற்கு உள்ளது. அதே நேரத்தில் இந்த இடைக்கால கட்டத்தில் எந்த ஒரு விதியையும் செயல்படுத்துவதற்கு எதிராக ஒரு தடை உத்தரவை பிறப்பிப்பது என்பது அதிகார சமநிலையை மீறுவதாக அமைந்துவிடும் என தெரிவித்துள்ளது. காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் நாட்டினரை நாடு கடத்துவதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக NIA தகவல் தெரிவித்துள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் லஷ்கர் இ தொய்பா இயக்கத்தின் முன்னணி தளபதி அல்தாப் லல்லி சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தில் பாகிஸ்தான் அரசும் இந்திய அரசும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என ஐநா வேண்டுகோள் விடுத்துள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.